ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. இருக்கிறதுலே ரொம்ப சிறந்தது என்ன அப்படின்னா தானங்கள் செய்வது. அதுலேயும் சொல்லுவாங்க நிதானம், தானங்களே சிறந்தது நிதானம் அப்படிம்பாங்க. சில தானங்கள், சில பொருட்கள் தானம் செய்தால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு முன்னோர்கள் பெரியவங்க வகுத்திருக்காங்க. சரி, என்னென்ன பொருட்களை என்ன தானம் கொடுத்தால் என்ன பலன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். தானங்கள்ல முதல்ல பார்க்கும்போது அன்னதானம். அன்னதானம் வந்து தரித்திரத்தையும் கடனை நீக்கும். அன்னதானம் பண்ணிங்கன்னா தரித்திரங்கள் நீங்கும், கடன் நீங்கும். அடுத்து வஸ்திர தானம். வஸ்திர தானம் செஞ்சோன்னா ஆயுள் விருத்தி ஆகும், ஆயுள் பலமாகும். தேன் வந்து தானம் பண்ணால் புத்திர பாக்கியம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும். நெல்லிக்கனி தானம் செய்தால் ஞானம் உண்டாகும். தீப தானம் செய்தால், தீபம் வாங்கி யாருக்காவது கொடுத்தா அவங்கள போட சொன்னாலோ இல்லை கோயிலுக்கு தீபம் வாங்கி கொடுத்தாலோ கண் பார்வை சம்பந்தமான கோளாறுகள் விலகும். அரிசி தானம் செய்தால் பாவங்கள் போகும். நெய் தானம் செய்தால் நோய்கள் நீங்கும். பால் தானம் செய்தால் துக்கங்கள் நீங்கும். தயிர் தானம் செய்தால் இந்திரிய விருத்தி ஏற்படும், உடல் ரீதியாக இருக்கக்கூடிய இந்திரியங்கள் பலமாகும். பழங்கள் தானம் செய்தால் புத்தியும் சித்தியும் கிட்டும். தங்கம் தானம் செய்தால் குடும்ப தோஷங்கள் நீங்கும். வெள்ளி தானம் செய்தால் மனக்கவலைகள் நீங்கும். கோ தானம் செய்தால் ரிஷிகளுக்குள்ள கடன், தேவர் கடன், பிதுர் கடன்கள் அடையும். அதாவது எல்லா விதமான தோஷங்களும் எல்லா விதமான பாவங்களும் நீக்கக்கூடியதான் கோ தானம். தேங்காய் தானம் செய்தால் நினைத்த காரியங்கள் வெற்றியாகும். பூமி தானம் செய்தால் பிரம்மலோகத்தையும் ஈஸ்வர தரிசனத்தையும் பார்க்கக்கூடிய ஞானம் கிடைக்கும். ஸோ இந்த தானங்கள் எல்லாமே நீங்கள் செய்து பலன் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தில் தான் இந்த வீடியோவில் பதிவுறேன். இது வந்து பொதுவான விஷயங்கள்லாம் சில சில அவர்களோட புண்ணிய அடிப்படையில் தான் அந்த தானங்கள் பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய Srividya சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.